என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பொண்ணு எனக்கு உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நாமே கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரா படிக்கல்.
உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியும்.
யார் சொன்னா உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு?
அடிப்பாவி, அப்புறம் எதுக்கு போகும்போது வரும்போது என்ன திங்கிற மாதிரி பாத்தியா?
என் பார்வையே அப்படித்தான்.
சந்துரு.
என்ன?
மாங்காய் பறிச்சு தாயேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாம்பார் வைக்கிறதுக்கு.
போ வரேன்.
நேற்று ராத்திரி முழுக்க நான் தூங்கல.
நானும்.
நிஜமா? லவ்வா? வாய் திறந்து சொல்ல மாட்டியா?
சொல்லிட்டா.
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
சரி, இப்ப என்னதான் பண்ண சொல்ற?
தப்பு பண்ணது நீ, ஒரு சாரி கூட கேட்க மாட்டல்ல?
சரி சாரி.
யார் கேட்ட உன் சாரிய? நீயே வச்சுக்கோ.
சரி, நான் அப்புறம் பண்றேன்.
ஓ, இப்போ பேச பிடிக்கலையா உனக்கு?
இல்லடி, நீ கோவமா இருக்கதா அதான்.
அப்போ கன்வின்ஸ் பண்ண மாட்ட.
சரி சொல்லு, என்ன பண்ற?
நான் சொல்லி தான் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. போ, போய் உன் வேலையை பாரு. பாய்.
ஏய் ஒரு நிமிஷம் டி.
ஏய், என்ன தானே தேடுற? என்னதான் தேடுறேன்னு எனக்கு தெரியும்.
நீ குரங்கா இருந்தாலும் நல்ல குரங்கா இருக்குன்னு சொல்லத்தான் தேடினேன்.
குரங்குல இருந்து நல்ல குரங்குக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கேன்னா உனக்குள்ள சம்திங் சம்திங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
No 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 no, nothing. எதுவும் ஸ்டார்ட் ஆகல.
Something something.
Nothing nothing nothing.
something
நான் காவ்யா. உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
பேரா? பேர் வந்து ஐயோ பேரு
சிஸ்டர்
ஹன்சிகா மோத்வானி.
ஹன்சிகா மோத்வானியா?
அந்த மாதிரி வந்து ரெஜினா மோத்வானி.
ரெஜினா மோத்வானி. பேர் ரொம்ப பெருசா இருக்கே. ரெஜினால ரே, மோத்வானில மோ. ரெமோ. சூப்பரா இருக்குல்ல?
I love you. போய் சொன்னா கண்ணுல தெரியும்னு சொல்லுவாங்க. என் கண்ணை பாரு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ரத்தம் வருதா?
வரட்டுமே.
வரட்டுமே, வரட்டுமே, வரட்டும். நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உட்கார்ந்து பேசிட்டே இருக்கலாம். நான் ஜோக் அடிச்சுட்டே இருப்பேன், உங்க மூக்குல இருந்து ரத்தம் வந்துட்டே இருக்கும். அதை நான் முட்டாள் மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கணும். மனுஷனுக்கு மனுஷன் உதவி செய்யறதுக்கு பேர் பரிதாபம் இல்லையா? Why don't you understand it, you stupid man?
Hey, don't shout.
Okay. மனுஷனுக்கு மனுஷன் உதவி செய்யறதுக்கு பேர் பரிதாபம் இல்லையா? Why don't you understand it, you stupid man?
என்ன?
போய் கண்ணாடில பாருங்க உங்க மூஞ்சி.
ஏன் என் மூக்குலயும் ரத்தம் வருதா?
அது ஒண்ணுதான் பாக்கி.
சரி, மூக்குல இருந்து ரத்தம் வந்தா டேஞ்சர் இல்லையே?
இல்லம்மா, டேஞ்சர் இல்ல.
என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு பயமா இருக்கு.
நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு நினைக்கிறியா?
நிஜமாவே அவ என்னை விட அழகா இருக்காளா?
Please. I feel better.
ருக்கு, போலாமா?
நான் ரெடி.
என்ன பொட்ட கோணல் மாடலாம் வச்சிருக்க, ஒழுங்கா பார்த்து வச்சுக்க கூடாது.
யார் மேலயாவது ரொம்ப அன்பு வச்சா அவங்க கிட்ட இருக்கிற குறை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் குட்டி. பார்வை இல்லாத நான் எப்படி பார்த்து வச்சுக்க முடியும்?
சரி, பாட்டுக்கிட்ட சொல்லியாவது ஒழுங்கா வச்சுக்க கூடாது.
சரியா போச்சு. பாட்டி கை நடுக்கத்துல முதுகுல தான் பொட்டு வைப்பாங்க. இவ்வளவு தூரம் சொல்ற, ஏன் நீயே வச்சு விடக்கூடாதா?
வர சொல்லியிருந்த?
ஆ, என்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் சொல்லியிருக்கேன்ல.
ஆமாம், ரொம்ப முன்னாடி.
அவன் திரும்ப வந்துட்டான்.
புரியல.
இல்ல, he wants me back. Even I believe I'm still in love with him.
அப்போ நமக்குள்ள இருந்தது?
Hey, it was casual.
இதே நான் உனக்கு பண்ணியிருந்தா எனக்கு வேற பேர் கொடுத்துருப்பேல. Sorry.
See, no hard feelings. நீ ரொம்ப நல்ல பையன். Let's be in touch.
கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பியா?
இருப்பேன்.
எனக்கு தினமும் இவ்ளோ அட்டென்ஷன் வேணும். ஏமாத்திர மாட்டல்ல?
மாட்டேன்.
உண்மையை சொல்லு, உனக்கு என்ன ஏன் பிடிச்சிருக்கு?
எனக்கு எல்லாமே நீதான், என் ஹீரோவும் நீதான். உனக்கு கரெக்டாக தான் பேர் வச்சிருக்காங்க.
என் கூட இரு.
உயிர் போற வரைக்கும்.
Will you?
கண்டிப்பா, நிச்சயமா. எப்போ எங்க வரணும் மட்டும் சொல்லு.
முதல் தடவையா தாஜ்மஹால் பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
பாப்பேன்.
இல்லைங்க, மெய் மருந்து பாப்பீங்க. அதாங்க நானும் பண்ணிட்டு இருக்கேன். தாஜ்மஹால் மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நான் என்னங்க பேசுறது?
என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.